கவுஹாத்தி டெஸ்ட் தொடரில் இந்தியாவிற்கு 549 ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் மணிகண்டன் இணைந்திருக்கிறார். மணிகண்டன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
இரண்டு டெஸ்டுகள் கொண்ட போட்டித் தொடரில் விளையாடுவதற்காக இந்தியா வந்திருக்கக்கூடிய நியூசிலாந்து தென்னாப்பிரிக்கா அணி டெஸ்ட் போட்டியில முதல் போட்டியில வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில இரண்டாம் போட்டியில ஒரு மெகா முன்னிலையை எடுத்திருக்கின்றார்கள் என்றே தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில கவுஹாத்தியில முதல் இன்னிங்ஸ்ல இந்திய அணியை 201க்கு 10 என்று சுருட்டியதற்கு பிறகாக 288 ரன்கள் முன்னிலை பெற்றிருந்தனர். தொடர்ந்து விளையாடிய இந்திய அணியை பொறுத்தவரையில இரண்டாவது இன்னிங்ஸ் முடியல டே 4ல சவுத் ஆப்பிரிக்கா தற்போது 548 ரன்கள் முன்னிலை பெற்றிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு 500 ரன்களை கடந்த முன்னிலை என்பது தென்னாப்பிரிக்கா இருக்கக்கூடிய நிலையில இந்த ஆட்டத்தை டிரா செய்வதற்காக தங்களது முழு எஃபர்ட்டையும் இந்திய அணி போட்டிருக்குது என்று தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக வேர்ல்டு சாம்பியன்ஷிப் டெஸ்ட் தரவரிசையை பொறுத்தவரையில தற்போதைக்கு இந்தியா 4வது இடத்துல இருக்கிறது. இது கடுமையான விமர்சனங்களை உள்ளாக்கி இருக்கிறது. குறிப்பாக இறுதியாக சொந்த மண்ணில நியூசிலாந்திடம் இதே போல இந்தியா 4 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல ஒயிட் வாஷ் ஆகியிருந்தது. கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகியிருந்த நிலையில மீண்டும் இந்த போட்டியிலும் தோல்வி அடைந்தால் சொந்த மண்ணில தென்னாப்பிரிக்காவிடமும் ஒயிட் வாஷ் ஆகிய ஒரு மோசமான சாதனையை இந்திய டெஸ்ட் அணி படைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இணையதளம் முழுவதும் ரசிகர்கள், கிரிக்கெட் விமர்சகர்கள் மட்டுமல்லாமல் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர்களை விமர்சனம் வைக்கும் அளவுக்கு தான் இந்த அணியுடைய இந்த இரண்டு போட்டிகளுடைய பர்ஃபார்மன்ஸ் ஆக இருக்கிறது. ரவி சாஸ்திரி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வீரர்கள் இந்த அணியின் ஆட்டத்தை விமர்சித்து எழுதியிருப்பதை நம்மால பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த தொடரை பொறுத்தவரையில இறுதி வரையில போராடி இந்த போட்டியை டிரா செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அதற்கான முயற்சிகளை அணியின் வீரர்கள் எடுத்து வருகின்றனர். முக்கியமாக இந்த கவுகாத்தில நடைபெற்று வரக்கூடிய இந்த போட்டியும் கொல்கத்தாவை போலவே தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று கிரிக்கெட் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில முழுமையாக இந்த ஆட்டத்துல ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கிறது தெம்பா பவுமா தலைமையிலான அணி. கிட்டத்தட்ட தற்போது 500 ரன்களுக்கு மேலாக முன்னிலை பெற்றிருக்கிறது. மூன்று முக்கியமான காரணங்களாக இந்த இந்திய அணியை பார்க்க முடிகிறது. அனுபவமிக்க டெஸ்ட் பேட்ஸ்மேன்கள் அணியில் இல்லாதது காரணம் என கிரிக்கெட் விமர்சகர்கள் வைக்கின்றனர். இந்திய மண்ணில் நிறைய ரன்கள் குவித்திருந்தாலும் யாருமே இப்போது அனுபவமிக்க வீரர்களாக அணியில இல்லாததும், அதே போல எதிரணியில இருக்கக்கூடிய வீரர்கள் ஆக்ரோஷமான பேட்டிங் பாணியை கையில் எடுத்திருப்பதையும் பார்க்க முடிகிறது.